ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ குரு மகா காஞ்சி பெரியவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. நம்ம தொடர்ந்து நம்முடைய குரு சுக்கிரன் டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். மாத பலன் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்குமே நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய குரு சுக்கிரன் டிவி நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாம் பாருங்க, எல்லாமல்ல அம்பாளுடைய கோயில்லையும் குரு வழிபாடுலையும் கோயிலும் தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவேன். நம்முடைய ஆன்மீக பயணம் நல்லபடியாக உங்களுக்கு வந்து சேரணும். இதுதான் எங்களுடைய சிந்தனை, எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இதுல இப்ப இந்த சுக்கிர பகவானுக்கு கிரக பெயர்ச்சி எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறான்னு பார்ப்போறோம். ஏன்னா இது லாப சுக்கிரனா வர்றார். நல்லா பாருங்க, கால புருஷனுக்கு கும்ப ராசியில பயிற்சி ஆகிறது லாப சுக்கிரன். எது மாதிரி லாபத்தை கொடுக்க போறார் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு நம்ம பார்க்க போறோம். இதுல எல்லாமே நான் சொல்லக்கூடிய பதில் தான். இது வந்து ஒரு பொது பலனா கொண்டு போங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்துல லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்புறம் அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. அப்ப விதி ஜாதகத்துல என்ன திசா புத்தி நடக்குது, இப்ப சுக்கிர பகவான் புத்தி வருதா, இல்ல சுக்கிரன் உங்களுக்கு உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கிறாரு, அதை பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுத்தா துல்லியமா உங்களுக்கு வரும். ஃபர்ஸ்ட் திசா புத்தியை பார்த்துட்டு இந்த பலன் எடுங்க, மேட்ச் ஆகி உங்களுக்கு கரெக்டா வரும். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனை தான் கொடுக்குறேன். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை நம்ம கொடுக்குறோம் தொடர்ச்சியா நம்ம எல்லா சேனல்லையும். இப்ப இந்த அம்ம குரு சுக்கிரன் டிவில இதுல எல்லா விதமான மாத பலனா இருக்கட்டும், இல்ல ஆங்கில மாதமா இருக்கட்டும், தமிழ் மாதமா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் நிறைய சப்போர்ட் பண்ணிருக்கீங்க. அனைவருக்கும் மனமார்ந்த என்னுடைய காஞ்சி மரியாவா அனுகிரக உங்களுக்கு எப்போதுமே உண்டு. இப்ப இந்த பெயர்ச்சி எப்ப வருதுன்னு பார்ப்போம். பொதுவா பாருங்க, மார்ச் மாசம் கரெக்டா எட்டாம் தேதி இந்த சுக்கிர பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மார்ச் மாசம் எட்டாம் தேதியிலிருந்து பார்த்தோம்னா மார்ச் மாசம் முப்பதாம் தேதி வரை இந்த பெயர்ச்சி உண்டு. இந்த லாப சுக்கிரன் உங்களுக்கு என்ன விதமான லாபத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஏன்னா சுக்கிரன் ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. ஒரு மனிதனுக்கு திடீர் யோகம், திடீர் ராஜயோகம், ஆசைகள் இதெல்லாம் அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் வர்றாரு. இப்ப இந்த சுக்கிர பகவான் எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறாருன்னு நம்ம ஒரு பொது பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னி ராசி காலபுருஷனுடைய ஆறாவது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. கன்னி ராசியில பிறந்துட்டா இதுலயுமே பாருங்க, உழைச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி யாருங்க? கன்னி ராசி என்பவர்கள் தான். கன்னி லக்னம் கன்னி ராசி ரெண்டையும் எடுத்துக்கலாம். உங்களுடைய எண்ணங்கள்லாம் மைண்ட்ல பாருங்களேன், வேலை உத்தியோகம் வேலை உத்தியோகம் பிசினஸ் இதை பத்தி தான் உங்களுடைய மைண்ட் சிந்தனை போய்கிட்டே இருக்கும். ஒருத்தருடைய ஒருத்தரை கவரக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்கும்? கன்னி ராசி என்பவர்கிட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும். பார்த்த உடனே ஒருத்தரை கவரக்கூடிய குணம் யாரு? இவர்கிட்ட தான். இவர் எதுவுமே இளமையான தோற்றம் இருக்கும் கன்னி ராசியில பிறந்துட்டாவே. என்றுமே இளமையான தோற்றத்தை விரும்பக்கூடிய நபர் கன்னி ராசி என்பர்கள். அது மட்டும் இல்லைங்க, பொதுவா கன்னியில பிறந்துட்டாவே என்ன, இது உழைப்ப போடக்கூடிய ராசி, நில ராசின்னு சொல்லுவாங்க அந்த ராசியை. என்ன ராசி? நிலம் ராசி, உழைப்பாளிக்குள்ள ராசி. அதே மாதிரி பாருங்க, நிறைய கலை இசையில நிறைய ஆர்வம் இருக்கும் கன்னி ராசியில பிறந்துட்டாவே. பார்க்க எப்படி முகத்தோற்றமான முகம் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும் கன்னி ராசியில பிறந்துட்டாவே. எல்லா கலையும் கச்சு குடிப்பாங்க கலை கன்னிராசி என்பது. கலை இசையெல்லாம் இவங்க மாதிரி யாரும் இருக்க முடியாது கன்னிராசி மாதிரி.
Long in love.
கொஞ்சம் பிடிவாத குணமும் நிறைய இருக்கும் கன்னிராசி என்பது, நிறைய பிடிவாத குணமும் இருக்கும்.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே,
அதே மாதிரி கன்னிராசியில பிறந்துட்டாவே பாருங்க, எதுலையுமே ஒரு தைரிய குணத்தை விட மாட்டாங்க.
அம்மா உன் நாமங்களை அடியார்கள் துதித்துப் போற்றி.
அப்படி இதுலயும் பாருங்க, கன்னிராசி என்பவர்கள் எதுலையுமே பாருங்க ஒரு உழைச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய குணம் கன்னிராசி மட்டும்தான் இருக்கும். அப்படிப்பட்ட கன்னிராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி நம்ம தொடர்ந்து நம்முடைய சேனல் பாருங்க, எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம், அனைத்து விதமான கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க கன்னிராசி என்பர்கள். எனக்கு கன்னிராசி என்பர்கள் நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க. அது இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதியும் என்கிட்ட வாங்கிருக்காங்க திருக்கணித முறைப்படி. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலத்தை என்னுடைய வீடியோ பதிவே என்னுடைய ஆன்மீக பயணம் உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். இதுதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. ஏன்னா எல்லாத்துக்குமே சொல்றேன், பொதுவா கன்னிராசியில பிறந்துட்டாவே பாருங்க, எல்லா ஒரு போட்டி போராட்டம் எதிரி பகை பிரச்சனை எல்லாம் தாண்டி தான் வரணும். ஒரு சிலர் வந்திருப்பாங்க. நான் ஏன் எல்லாமே ஒரு பொது பலனா கொடுக்குறேன்? சில பேர் வாழ் உங்க ஜாதகத்துல திசா புத்தியை கம்பேர் பண்ணி பலன் எடுங்க. திசா புத்தியை பார்த்துக்கிற பலன் தான் துல்லியமா வரும். இப்ப நம்ம சுக்கிர பகவானை பத்தி பேசுறோமா, சுக்கிரன் உங்களுக்கு யார் நல்லவரா கெட்டவரா அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா சில பேர் இந்த சுக்கிர பகவான் வந்துட்டாவே யோகம், சுக்கிர புத்தி வந்துட்டா பாருங்க ஜாதகம் எடுத்துருவாங்க. சுக்கிரன் யோகத்தை கொடுத்துருவாரா, ஏதாச்சும் நல்லது நடக்குமா? ஏன்னா உங்க ராசி அவர் ரெண்டாவது, அவர் தான் வருமானத்தை காட்டக்கூடிய கிரகம். அடுத்து ஒன்பது பாக்கியத்தை காட்டக்கூடிய கிரகம். அப்ப ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும். உங்களுக்கு நல்லா இருந்தா என்ன பண்ணும், வருமானம் பயங்கரமா இருக்கும். ராசிக்கு அவர் தாங்க, கோச்சாரத்துக்கு அவர் தான் நல்லா இருக்கணும்.
அடுத்து பாத்தீங்கன்னா ஒன்பது பாக்கியத்துக்கு அவர் தான். ஏன்னா யாருமே ஆசை இல்லாத மனிதன் இருக்க மாட்டாங்களே. ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். நல்லா பாத்துங்க, எல்லாச்சும் மனசுக்குள்ள ஏதாச்சும் ஒரு ஆசை வச்சிருப்பாங்க. லைஃப்ல எப்படி வாழணும் அப்படி வாழணும் நிறைய ஆசை இருக்கும்ல. அது இல்லாம கலைக்கு அதிபதி யாருங்க? சுக்கிரன் தாங்க. சுக்கிரன் நல்லா இருந்தாதான் கலை நல்லா இருக்கும். இசை, கலை, ஓவியம் இதுக்கெல்லாம் அதிபதி சுக்கிர பகவான். ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம் யாரு? சுக்கிர பகவான். சொகுசு காரு, சொகுசு பங்களா, உல்லாசமான வாழ்க்கை யாரு? சுக்கிர பகவான். இதுக்கெல்லாம் அதிபதி யாரு? சுக்கிரன் தான். சுக்கிரன் எல்லாம் எதுவுமே எந்த ஒரு கலையும் நம்ம ரசிக்க முடியாது. சினி ஃபீல்டு, கலை ஃபீல்டு எல்லாமே பாருங்க சுக்கிரனுடைய ஆதிக்கம் வந்துடும். ரெடிமேட் கடை, பெரிய பெரிய அழகு சார்ந்த பொருட்கள் வச்சு வியாபாரம் பண்றவங்க எல்லாமே பாருங்க சுக்கிரனுடைய தொடர்பு வேணும், இருந்தாதான் அது பண்ண முடியும். அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் நம்ம கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்யறான் பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்களுடைய ராசியிலே பாருங்க கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து ஐந்தாம் பாவத்துல செவ்வாய் பகவான் கிரகம் சஞ்சாரம் செய்யறாரு மகர ராசியில. ஆறாம் இடத்துல சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான். ஒரு நான்கு கிரகங்கள் ஒரே பாவத்துல கும்பராசியில சஞ்சாரம் செய்யறாங்க. ஏழாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. எட்டாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இது ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆறாம் பாவத்துக்கு போயிடுவார். மற்ற கிரகம்லாம் அதே பாவத்துல தான் இருக்கும். இதுல என்னை பொறுத்தவரையும் பாருங்க, உங்களுக்கு சுக்கிர பகவான் பாருங்க, உங்களுக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதி ஆறாம் பாவத்துக்கு போறாரு. என்ன கன்னி ராசிக்காரர்களுக்கு என்ன வீடு, இடம், பூமி, இப்படி வேலை, உத்தியோகம், இதுல ஏதாச்சும் ஒரு தடை வந்துகிட்டே இருந்திருக்கும் பாருங்க. குடும்பத்துல ஒரு சுகம் இன்மை, ஒரு நிம்மதியான ஒரு சுகத்தை இழந்து இருந்தேங்கிற வார்த்தையை சொல்ல முடியாது. ஒரு சில பேர் ஒரு சில தடைகளை நிறைய பார்த்திருப்பாங்க. இல்ல வேலை உத்தியோகம் மாற்றம், இடம் மாற்றம், எல்லாத்துக்கும் பூர்வீக சொத்துல இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு திடீர் கண்டம் எல்லாமே ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இல்லைன்னா நான் சொன்ன விஷயம் நடந்திருக்கும் சில பேருக்கு. இந்த சுக்கிர பகவான் இனிமே யோகத்தை கொடுக்குறாரு உங்களுக்கு பாருங்க, நல்ல ஒரு யோகமான டைமை ஏற்படுத்தி கொடுப்பார். பொதுவா சுக்கிர பகவான் ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்தா யோகம் தான், கெட்டதை இங்க செய்ய மாட்டார். ஆறுல சுக்கிரன் இருந்தா கெட்டதை கொடுக்க மாட்டார். ஏன் கொடுக்க மாட்டார்? சனி பகவான் தான் இங்க வேலையை செய்வார். பொதுவா ஆறுல சனி இருந்தா எந்த எதிரியாலும் ஜெயிக்கலாங்க நம்ம. உங்களுக்கு சனி பகவான் ஆறாம் இடத்துல இருந்து எப்படிப்பட்ட துன்பம் வந்தாலும் சரி நீங்க மீண்டு வருவீங்க. உங்களுக்கு நல்ல யோகத்தை இனிமே கொடுப்பார். சுக்கிர பகவான் அந்த யோகத்தை கொடுக்க போறாருன்னு அர்த்தம். உங்களுக்கு சுக்கிரன் எத்தனா வீட்டு அதிபதி? ரெண்டாம் வீட்டு அதிபதி பாக்கியாதிபதி போய் நிக்கிறாரா? இப்ப என்னை பொறுத்தவரை என்ன சொல்லுவீங்க? சுக்கிர பகவான் அங்க போறதுனால வேலை கிடைக்காதான் வேலை உத்தியோகம் கிடைக்க போகுது, அவ்வளவுதான். நீங்க எதிர்பார்த்ததை விட டாப்பான வேலை கிடைக்கும் பாருங்க. வேலை உத்தியோகத்துல பயங்கரமான வேலை, நீங்க எதிரே பார்த்துருக்க மாட்டீங்க அந்த வேலை கிடைக்குமான்னு. அந்த கம்பெனிக்கு நான் எழுதி நான் ரெசியூம் பண்ணி கொடுத்தேன், இன்னும் எதுவுமே ஒரு வேலையே கிடைக்கல. பல கம்பெனி கொடுத்து இன்னும் கிடைக்கல. திடீர்னு எனக்கு வேலை வந்துச்சுன்னு சொல்லுவீங்க மார்ச் மாசம் எட்டாம் தேதிக்கு அப்புறம். அப்ப நிரந்தரமான ஜாப்பை அமைச்சு கொடுக்க போறார். வெளிநாட்டுல இருந்து வேற கண்ட்ரி மாறணும், வேற கண்ட்ரிக்கு வேலைக்கு கொடுத்துருக்கேன் இன்னும் கிடைக்கல, அவங்களுக்கும் வேலை உத்தியோகம் கண்டிப்பா கிடைச்சிரும்.
வெளிநாட்டுல வேலை மாத்திரம் மாத்தலாம், இங்க உள்ளவங்க வேலை மாத்தலாம், எல்லா உத்தியோகமுமே உங்களுக்கு அனுகூலமா அமைச்சு கொடுத்துருவார். தொழில் பண்ணலாமா வேணாமா? தைரியமா பண்ணுங்க. தொழில் சார்ந்த விஷயம் நல்ல லாபத்தை கொடுப்பார். என்ன பொறுத்த புதுசா தொழில் ஸ்டார்ட் பண்றவங்க தைரியமா ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு திசா புத்தியை பார்த்துக்கிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல யோகம் உங்களுக்கு கிடைச்சிரும். ஏன்னா உங்களுக்கு சூரிய பகவான் ஒரு சில தினத்துக்கு அப்புறம் போய் ராகுவோட சேர்ந்து நேரா உங்க ராசியை பார்க்கிறார். நிறைய பேருக்கு கடன் பகை எது எல்லா பிரச்சனையும் இருக்கும். இனிமே கொஞ்சம் கொஞ்சமா நீங்க சரி பண்ண போறீங்க. தொழில்ல ஒரு புதுசா முதலீடு பண்ணி நீங்க தொழில் கடன் வாங்கியாச்சும் தொழில் பண்ற எண்ணங்கள் உங்க மைண்டுக்குள்ள வரும். இப்ப தொழில் ஸ்தானம் எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும். ஒன்றும் தொழில் பண்ணணும், இல்ல வீடோ இடமோ பூமியோ நீங்க வாங்கணும். இந்த ரெண்டு பாயிண்ட்டுக்குள்ள உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் இந்த சுக்கிர பெயர்ச்சியில நடக்கும். குடும்பத்துக்கு ஒரு சுப செலவு, சுப காரியம் பண்ண போறீங்க. குழந்தைகளுக்கோ குடும்பத்துக்கோ ஏதாச்சும் நல்ல விஷயம் நீங்க பண்ண போறீங்க இந்த சுக்கிர புத்தியில. இந்த சுக்கிர பெயர்ச்சி கண்டிப்பா மாற்றத்தை கொடுப்பாரு. உங்க ஜாதகத்துல தசா புத்தியை மட்டும் பார்த்துட்டு பலன் எடுங்க. சில பேர் தசா புத்தி சரியில்லைன்னா இங்க ஆப்போசிட் பலனா இருக்கும், அங்க எதுவுமே நடக்காது. தசா புத்தியை பார்த்துட்டு பலன் எடுத்தாவே துல்லியமா உங்களுக்கு வரும். ஏன்னா அந்த கேது உங்களை குழப்பி விட்டுட்டே இருக்காரு ஒரு ரெண்டு மாசமா. உங்களை ஒரு மனக்குழப்பத்துல இருப்பீங்களே, எதுவுமே ஒரு ஸ்டெடியான ஒரு மைண்ட் உங்கள்ட்ட இருக்காது. நம்ம ஏன்டா வாழ்க்கை லைஃப்ல வாழ்றோம் அப்படிங்கிற சிந்தனை கொண்டு போவாரு. அதனால உங்களுக்கு இனிமே எதிர்காலம் நல்லா அனுகூலத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. என்னை பொறுத்தவரையும் பாருங்க, எங்கே போய் கடன் லோன் கேட்டாலும் சரி, கடன் லோன் உடனே கிடைக்கும் உங்களுக்கு, சாங்ஷன் ஆகும். தொழிலுக்காக உத்தியோகம் எல்லாம் கேட்டாலும் கண்டிப்பா அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. அதே மாதிரி படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் எந்த ஒரு தடையுமே இனிமே கல்விகள் தடைப்படாது. தடை இல்லாம தாமதம் இல்லாம கல்வியில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. படிக்கக்கூடிய மாணவ மாணவி சொல்றேன். இப்ப படிப்பு கல்வி நல்லபடியா கொண்டு போவார். எதிர்காலத்துல நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். கல்வி சம்பந்தமா சொல்றேன். அரசு எக்ஸாம் எழுதுறீங்களா? எழுதுங்க, கண்டிப்பா கிடைக்கும். ஏன் அரசாங்க வேலை கிடைக்கும் நான் சொல்றேன்? சூரியன் ஆறாம் பாவத்துல இருந்தா கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைக்கணும். அரசு வேலைக்குள்ள நீங்க போகணும். உங்களுடைய ராசி அதிபதி ஆறாம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு, அதனால அரசாங்க வேலை கிடைக்கும்னு சொல்றேன். அப்ப தைரியமா எக்ஸாம் எழுதுங்க, கண்டிப்பா ரிசல்ட் உங்களுக்கு உண்டு. இது ஜாதகத்துல தசாபதி சூரியன் அரசாங்க வேலை வேணும்னா லக்னாதிபதி சூரியனோட தொடர்பு இருந்தா தான் அரசாங்க வேலை கிடைக்கும், கிடைக்காதுங்க. அப்ப ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை வந்துடும். திருமண பேச்சு பேசுறவங்க கொஞ்சம் கவனமா பேசுங்க. ஒரு சில பேருக்கு திருமணத்துல ஒரு மன வாழ்க்கையில தடையை கொடுத்துருவாரு. ஆனா இருந்தாலும் இந்த சுக்கிர பேச்சு தாம தடையை கொடுக்காது. பாக்கியாதிபதி அங்க சேர்ந்து உங்களோட புதனோட இணைகிறாரா, அப்ப நீங்க பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவீங்களா? கண்டிப்பா அந்த யோகம் உண்டு. திருமணத்துல தடை வராது. நண்பர்கள்ட்ட பிரச்சனை, கூட்டுத்தொழில்கிட்ட பிரச்சனை, பழக்க வழக்கத்துல பிரச்சனை எல்லாமே இருக்கும். இனிமே இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமா சரி பண்ணி கொடுத்துருவாரு. உடம்பு ஆரோக்கியம், நிறைய பேர் மருத்துவ செலவு பண்ணாம இருக்க மாட்டாங்க. கன்னிராசிக்காரங்க கண்டிப்பா கடுமையான செலவு, மருத்துவ செலவு வந்திருக்கும். நான் தைரியமா சொல்லுவேன். நிறைய ஒரு தடையை மருத்துவ செலவை பார்த்துருப்பாங்க. இனிமே மருத்துவ செலவு வராது. நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். வெளிநாடு போகணும், வெளியூர் போனா கண்டிப்பா போவீங்க. நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார். அதே மாதிரி லாட்ரி யோகம் மட்டும் ஜாதகம் பார்த்துட்டு நிறைய பேர் கேட்கிற கேள்வி, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் கன்னிராசிக்கு யோகம் இருக்குது.
ஏன்னா சுக்கிரன் பாருங்க, உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டு வருமான காசு பணத்துக்குள்ள அதிபதி உங்க ராசி அதிபோட சேர்ந்து வேற நிக்கிறாரா? அப்ப யோகத்தை கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? கண்டிப்பாக யோகங்கள் வரும். கன்னி ராசி என்பவர்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையில நல்ல ஒரு வெற்றிகள், லாட்ரி யோகங்கள் உங்களை தேடி வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே வெளிநாட்டுல உள்ளவங்க பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு அரசியல் ஃபீல்டு, அரசியல்வாதிகள்லாம் எதிர்பார்த்ததை விட நல்ல ஒரு அனுகூலங்கள் உங்களுக்கு வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. எதிர்பார்த்த ஒரு பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கணும். என்னைய பொறுத்தவரையும் எந்த ஒரு தடையுமே வராது. அரசியல்வாதிக்கு நல்ல ஒரு வெற்றிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் பிரச்சனை, மருத்துவ செலவு எல்லாமே இருக்காது. நிறைய பேருக்கு மருத்துவ செலவு வந்திருக்கும். இனிமேல் மருத்துவ செலவுலாம் குறைஞ்சு நல்ல ஒரு மனம் இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் நல்லா இருக்கும். எந்த கமிஷன் பிசினஸ் தைரியமா கன்னிராசிக்காரங்க பண்ணுங்க. கமிஷன் பிசினஸ் நல்லா லாபம் இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு, ஷேர் மார்க்கெட்டிங்கு, அடுத்து பார்த்தோன்னா அந்த கட்டிடத்துறையில வேலை பார்க்குறவங்க, எலக்ட்ரானிக் ஃபீல்டு, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு உள்ள உள்ளவங்க, வண்டி வாகனம் வச்சு பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே அனுகூலமா இருக்கும். ஏன் மருத்துவத்துறையில் உள்ளவங்க நபர்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இனிமே கொடுத்துருவார். கன்னி ராசிக்கு இனிமே நல்ல ஒரு டைம் வேலை செய்யுது. கரெக்டாக அந்த சுக்கிர பயிற்சியில பயன்படுத்தினாவே நல்லா அனுகூலமா வரும். பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குன்னு அலைஞ்சிக்கிட்டே இருக்கு, இன்னும் ஒரு வெற்றியே கிடைக்கலன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? கண்டிப்பா இருக்கும். கன்னிராசியில பிறந்துட்டாவே வீட்லயோ இடத்துலயோ பூர்வீக சொத்துலயோ ஏதாச்சும் ஒரு கலகம் இருக்கும். இனிமே சரி பண்ணுவார். அரசு மூலம் உங்க பக்கமே நல்லா அனுகூலமா இருக்கும். தசாபதி ஜாதகம் நல்லா இருந்துட்டாவே இது சரியாகி அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கன்னிராசி என்பவர்களுக்கு இனிமே டைமிங் நல்லா இருக்கு. இதை கண்டிப்பா இதை பயன்படுத்தணும், அவ்வளவுதான். மெயினா பெண்கள்லாம் பாருங்களேன், அது பிசினஸா இருக்கட்டும், பெண்களுக்கு நல்ல ஒரு தைரியம் குணம் இருக்கும். ஏன்னா சூரியன் போய் புதனோட சேர்றாரா, அப்ப நீ அந்த தைரிய குணத்தை நிறைய பேர் கொடுத்துருவார். சனி போல சேர்றாரா, அப்ப பெண்களுக்கு உழைக்கக்கூடிய குணம் நல்ல ஒரு அனுகூலமா வரும். அப்ப வேலை, உத்தியோகம் இது எல்லாமே சிறப்பா அமைச்சு கொடுத்துருவார். என்னை பொறுத்தவரை தடையே வராது பெண்களுக்கு. நான் சொல்றேன், பிசினஸ் நல்லா இருக்கும், படிப்பு நல்லா இருக்கும், இதுலயுமே ஒரு தன்னம்பிக்கையோட போராடி வெல்லக்கூடிய குணம் உங்களுக்கு வந்துரும். பெண்கள் சாதிக்கலாம். விவசாய பணிலாம் சூப்பரா இருக்கும். எதிர்பார்த்தவரை டாப்பா கொண்டு போயிடுவார். விவசாய பணியில சொல்றேன், நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கன்னி ராசிக்கு வரும். என்ன கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, கூட்டு தொழில் மட்டும் கொஞ்சம் கவனமா பழகுங்க. கொஞ்சம் வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவு ஒரு சில பேருக்கு வரும். வேலையில உத்தியோகத்துல ஒரு சில ப்ரெஷர் இருக்கும், இல்லாம இருக்க மாட்டாங்க. இதுல கொஞ்சம் பார்த்து அனுசரிச்சு போங்க. மற்றபடி எல்லாமே அனுகூலமா அமைச்சு கொடுத்துருவாரு. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்த்தோம். அதோடைய முதல் நட்சத்திரம் அதாவது உத்திர நட்சத்திரம். உத்திர நட்சத்திரத்துல பிறந்துட்டா என்ன, இவங்க எதுலையுமே பாருங்க நேர்மையான குணம் இருக்கும், அவ்வளவுதான். இதுலையுமே நேர் வழியில போகக்கூடிய கேரக்டராக இருப்பாங்க.
தன்மானத்தை நிறைய விரும்புவாங்க. தன்மானத்தை நிறைய பார்க்கக்கூடிய நபரா இருப்பாங்க. எந்த வேலை வேணா உங்கள்ட்ட ஒப்படைங்களே, அது பொறுப்பா எடுத்து பார்க்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட இருக்கும். உத்திர நட்சத்திரத்துல பிறந்துட்டா கண்டிப்பா உண்டு. ஒரு பொறுப்பா ஒரு வேலையை பார்க்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட இருக்கும். ஒரு தைரியமான குணம், தன்மையான குணம் எல்லாமே இவங்கள்ட்ட உண்டு. உத்திர நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே இவங்க வெளிநாடு, வெளியூர், பூர்வீகத்தை விட்டு வசிக்கக்கூடிய நபர்கள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க பாருங்க. எல்லாமே இந்த நட்சத்திரத்தை பிறந்தவங்க இருப்பாங்க. இனிமே பாருங்க, உங்க நட்சத்திர அதிபதி ஆறாம் இடத்துல போறாரா, எதிரி, பகை, போட்டி, போராட்டம், தடையெல்லாம் பாத்தீங்களா? இல்ல உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை பாத்தீங்களா? இல்ல வேலை உத்தியோகத்துல பிரச்சனை பாத்தீங்களா? நான் கணவன் மனைவியில ஒரு மன வருத்தம் வந்துச்சா? இதெல்லாம் இருந்திருக்கும். இது எல்லாமே மார்ச் மாசம் பதினாலாம் சரியாயிரும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், கூட்டுது நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்கும், வெளிநாடு நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும், மன ஒரு சந்தோஷமான ஒரு சுகமான ஒரு வாழ்க்கையை பார்ப்பீங்க. அரசாங்க வேலை கிடைக்கும், அரசு மூலம் அனுகூலம் கிடைக்கும், அரசியல்வாதி மூலம் ஒரு முன்னேற்றம் இருக்கும், கமிஷன் பிசினஸ் நல்லா இருக்கும், ஐஏஎஸ் ஐபிஎஸ் எக்ஸாம் எழுதுறவங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. கல்வித்துறை எல்லாமே சூப்பராக இயங்க ஆரம்பிச்சிரும். இனி எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வரும். உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அஸ்தனத்துல பிறந்தவங்களுக்கு குடும்பத்தை எல்லாம் நீங்க தான் தாய் மாதிரி இருந்து சுமக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்குமே. நிறைய அன்பை காட்டுவீங்களே, நிறைய கற்பனை திறன் உங்கள்ட்ட நிறைய இருக்குமே, ஆசை மனசுக்குள்ள நிறைய இருக்குமே. லைஃப்ல இப்படி வாழணும் அப்படி வாழணும் நிறைய ஆசை சிந்தனை உங்கள்ட்ட இருக்குமே. உங்க ஆசை எல்லாமே இப்ப நிறைவேற போகுது. மனசுல என்ன ஆசை வச்சிருக்கீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை அமைச்சு கொடுக்க போறார். லைஃப்ல நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரப்போகுது. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். ஒரு தலைமை பொறுப்பு உங்களை தேடி வருது. படிப்பு கல்வியில ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குறாரு. நல்லா பாருங்க, படிப்பு கல்வியில ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குறாரு. பிசினஸ் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க நல்லா அனுகூலம் வந்துடும். குழந்தை பாக்கி நிறைய பேர் கிடைச்சிரும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். நல்லா பாருங்க, எதிர்பார்த்த தன லாபம் உங்க பக்கம் தேடி வரும். நீங்க என்ன மனசுல கற்பனையா வச்சு திங்க் பண்றீங்களோ அந்த விஷயம் இந்த சுக்கிர பெயர்ச்சியில கண்டிப்பா நடக்கும். உங்களுக்கு எதிர்காலங்கள் நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்க போறார் அஸ்தனத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா சித்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும் அவங்கள்ட்ட. உங்களை வண்டி, வாகனம், நெருப்பு சம்மந்த துறை, இரும்பு சம்மந்த துறை, எலக்ட்ரானிக்கல் ஃபீல்டு, மருத்துவ ஃபீல்டு எல்லாமே நீங்க தான் இருப்பீங்க பாருங்க. இனிமே பாருங்க, உங்களுக்கு தொழில நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். கடன் வாங்கியாச்சும் பிசினஸ் பண்ணக்கூடிய குணத்தை கொடுத்துருவாரு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். திருமண வாழ்க்கையில சந்தோஷமா இருப்பீங்க. படிப்பு கல்வி நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துருவாரு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்லா இருக்கும். வாகன பிசினஸ் நல்லா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும். எந்த ஒரு தொழில் எடுத்தாலும் சரி, இனிமே தொழில நல்ல ஒரு எதிர்காலம் உங்களை தேடி அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? சிங்கமான பாதை, சிறப்பான பாதை. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி கன்னி ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.